மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை நீராரும் கடலுடுத்த என்கின்ற பாடலை 1910-11 பாடுகிறார். இதுதான் தமிழுக்கு ஏற்பட்ட முதல் வாழ்த்து பாடல். அதற்கு பிறகு பாரதிதாசனிலிருந்து எல்லாரும் பேசுகிறார்கள் என்றாலும் மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை தான் இந்த தமிழ் இயக்கத்தின் தந்தை. விவேகானந்தரை பார்த்து நேருக்கு நேர் கேள்வி கேட்டவர். இன்றைக்கு நாம் தமிழ் இயக்க மேடைகளிலே தமிழ் மொழி குறித்து பேசுகிறோமே தவிர தமிழ் சமயத்தை தமிழன் இழந்து நிற்கின்றான், அவன் இந்துவாக இருப்பது என்பது இயல்பாக இல்லை என்கின்ற செய்தி நம்முடைய தமிழர்களுக்கு தெரியாது. பக்தி இயக்க காலத்தில் சைவமும் வைணவமும் ஓங்கி நிற்கின்ற போது பார்ப்பனிய மதமும் சேர்ந்து போராடி ஒரு கட்டத்தில் பிரிந்து போகாமல் மீண்டும் தேசிய இயக்க காலத்தில் இந்து மதமாகி நாம் அதற்குள் அடங்கிவிட்டது தான் நமக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கொடுமை. மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை விவேகானந்தரை பார்த்து கேட்கிறார். அமெரிக்காவிலே போய் இந்து மதத்தினுடைய பெருமையெல்லாம் பேசிவிட்டு வருகிறார் விவேகானந்தர். திருவனந்தபுரத்து கூட்டத்திலே பேசுகிறார், அவருக்கு பாராட்டு விழா நடக்கிறது. அமெரிக்காவிலே போய் இந்து மதத்தை நிலைநாட்ட முடிந்த ஒருவரால் திருவனந்தபுரத்தில் மனோன்மணிய சுந்தரம் பிள்ளைக்கு முன்னால் நிலைநாட்ட முடியவில்லை. அவர் இந்து மதத்தின் பெருமையை பேசுகின்ற போது விவேகானந்தர் பார்ப்பனர் அல்லாதவர், அவருக்கு சொந்த மதம் கிடையாது. பார்ப்பன மதம் தமிழ் மதம் போல், தமிழ் மொழி போல் வடமொழியும் சிறந்தது. ஆகவே அது தனியான மெய்யியல் கொள்கையை கொண்டது. பார்ப்பனர்களுடைய மெய்யியல் கொள்கையான அத்வைதத்தை தான் நியூயார்க்கிலே போய், வாஷிங்டனிலே போய், அமெரிக்காவிலே போய் பேசிவிட்டு வந்தவர் விவேகானந்தரை தவிர அவர் தனி மதத்தை தங்களுடைய சொந்த மதமாக எந்த மதத்தையும் அவர் கொண்டிருக்கவில்லை. இந்து மதம் என்று சொல்லி அவர் திருவனந்தபுரத்தில் வந்து பேசிய போது ஒரு குரல் எழுந்து எதிர்த்து ஒலித்தது, we are not Hindus. விவேகானந்தருடைய பேச்சு நின்று விட்டது. Who are you? Stand up. What you say? We are not Hindus. Then who you are? We are Saivites. We have got our separate religion. We are not Hindus. அரண்டு போய்விட்டார் விவேகானந்தர். எங்களுக்கு தனி சமயம் இருக்கிறது, நாங்கள் சைவர்கள், நாங்கள் வைணவர்கள், 2000 ஆண்டு நாகரிகம் உடையவர்கள். ஆகவே நீங்கள் பேசுகின்ற அத்வைதம் என்பது பார்ப்பனிய மதமே தவிர, வடமொழி மதமே தவிர, ஆரியர்களின் மதமே தவிர அது எங்களுக்குரிய மதம் இல்லை. எங்களுக்கு தனி நாகரிகமும் தனி மெய்யியலும் தனி மதமும் உண்டு என்று அவர் சொன்னதை கேட்டு அதோடு இறங்கி போனவர் பிறகு அமெரிக்காவிலே நிலைநாட்ட முடிந்த அந்த கொள்கையை திருவனந்தபுரத்திலே நிலைநாட்ட முடியாமல் நம்முடைய விவேகானந்தர் அவர்கள் திரும்பி சென்றார்கள். அன்றைக்கு அவர் ஏற்படுத்திய உணர்ச்சியிலே இன்றைக்கும் தமிழ்நாட்டில் 50 ஆண்டு காலம் தமிழ் ரொம்ப சிறந்திருந்தது. மறைமலையடிகள் தோன்றி மனோன்மணிய சுந்தரம்பிள்ளையினுடைய கருத்தை எடுத்து வளர்த்து தேவநேய பாவாணர் போன்றவர்களெல்லாம் உருவாகி அண்ணா போன்றவர்கள் முன்னின்று நம்முடைய முகமது சஹி நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே வந்திருக்கிறார். அவரெல்லாம் பழைய தமிழ் இயக்கத்தை சேர்ந்தவர். இவர்களெல்லாம் சேர்ந்து திராவிட இயக்கத்தால் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் ஊற்றம் பெற்றது. அதில் ஒன்றும் மறுப்பே கிடையாது. மறைமலை அடிகளும் மனோன்மணிய சுந்தரம் பிள்ளையும் தேவநேய பாவாணரும் புலவர்கள் மட்டத்திலே வளர்த்திருந்த தமிழை மக்கள் மட்டத்திற்கு கொண்டு சென்றவர் அண்ணாதான். முதல் முறையாக மேடையிலே இலக்கியத்தில் எழுதுவது போல் பேசுகின்ற பழக்கத்தை அண்ணாதான் தமிழ்நாட்டிலே முதல் முறையாக ஏற்படுத்தினார். இன்றைக்கு எல்லா தலைவர்களின் பேச்சும் கொச்சை வழக்காகிவிட்டது. ஆனால் அன்றைக்கு கொச்சை வழக்கிலே இருந்த தமிழர்களை எல்லாம் இலக்கிய நடையிலே எழுத்து நடையிலே பேச வேண்டும், கொச்சை வழக்கிலே பேசக்கூடாது என்கின்ற பழக்கத்தை அண்ணாதான் முதல் முதலாக தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினார். ஆகவே இந்த மக்கள் மொழியாக தமிழ் மொழியை ஆக்கிய பெருமை அவர்களுக்கு உண்டு.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun.
VVNKM. Smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM. VVNKM. VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.